ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நெய் பிஸ்கெட்டு நான் செய்கிறேன்பா. இப்போ பாருங்கள், நெய் பிஸ்கெட்டுக்கு வந்து நான் வந்து ஒரு மெஷரிங் கப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பு அளவு தான் வந்து ரெண்டு கப் மைதா எடுத்திருக்கோம் நெய் பிஸ்கெட்டுக்கு. அப்புறம் அதே கப்பில் வந்து அதே கப்பில் வந்து இப்போ சர்க்கரை வந்து நான் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். அப்புறம் நெய் வந்து இந்த மெஷர் கப்பில் எடுத்து வச்சுருக்கோம். ஏலக்காய் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். முதல்ல வந்து சர்க்கரையில் வந்து மூணு ஏலக்காய் போடுறேன். மூணு ஏலக்காய் போட்டு இதை நல்லா நைஸாக வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்புறம் வந்து ஒரு பேசன் வச்சு இப்போ வந்து நெய் இதில் ஆட் பண்ணி மைதா போட்டு நல்லா நெய் வந்து நல்லா இது பண்ணிக்கணும். டிக் பண்ணி நல்லா ஒயிட் கலரில் வர அளவுக்கு நம்ம நல்லா அடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து மைதா போட்டு நம்ம அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு இதை நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா பண்ணிக்கணும். நான் வந்து ஏலக்காய் தான் போடுறேன். வெண்ணிலா ஏஜென்சி இல்லை, அதனால் ஏலக்காய் போடுறேன். நீங்கள் வெண்ணிலா ஏஜென்சி இருந்தால் அதை நீங்கள் வந்து கலந்துக்கலாம் அதுலேயே. இப்போ இதை நல்லா பீட் பண்ணி நல்லா ஒயிட் கலர் வர அளவுக்கு, கலர் மாறுற அளவுக்கு பண்ணிக்கோங்க. கை விடாமல் அதை வந்து கிண்டி விட்டுக்குங்க அந்த மாதிரி. பாருங்கள், நல்லா அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது வந்து இதிலே வந்து நம்ம மைதாவை போட்டு கலந்துக்கலாம். மைதா போட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டைட் வரலைன்னா நம்ம ஆயில் கூட சேர்த்திக்கலாம் அதில். இது மாதிரி நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகர் வந்து நல்லா பொடி பண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சுகர் நல்லா பொடி பண்ணிக்கிட்டேன். இப்போ இதையும் வந்து நம்ம மைதாவிலே நல்லா சேர்த்திக்கலாம். ஏலக்காய் பொடியும் இதிலே கலந்தாச்சு, ஏலக்காயும். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி பத்தலைன்னா நம்ம வந்து ஆயில் வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் நம்ம சேர்த்திக்கணும். வேறு எந்த ஆயிலும் இதில் வந்து நீங்கள் சேர்க்கக்கூடாது. இப்போ வந்து நமக்கு வந்து பத்தில் நெய் பத்தில் இப்போ ஆயில் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்குங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஒரே ஒரே இதாக தான் கொண்டாடணும், மாற்றி மாற்றி இப்படி சுற்றக்கூடாது.
பாருங்கள், நல்லா வந்து நான் பிணைஞ்சி நல்லா வச்சுட்டேன். இப்போ இது வந்து இப்படி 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 எடுக்கிற அளவுக்கு நம்ம பிஸ்கெட்டுக்கு ரெடி பண்ணிக்கணும். ஒரு பத்து நிமிஷம் இதுவும் வந்து நல்லா மூடி வச்சிடலாம். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சிடலாம். ஃப்ரீசரில் இல்லை, ஃப்ரிட்ஜில் கூட இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம பிஸ்கெட்டுக்கு ரெடி பண்ணலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா அதான் சாஃப்டாகுது. இப்போ இதை எடுத்து வந்து நம்ம பிஸ்கெட்டுக்கு ரவுண்ட் பண்ணி வச்சிடலாம் குக்கரில். பாருங்கள், இந்த தட்டில் வந்து நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டு அதுக்கப்புறம் பிஸ்கெட் வந்து நம்ம அதில் ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா கை வந்து தட்டில் வந்து ஒட்டும். ஆனால் அந்த மாதிரி நம்ம எண்ணெய் தடவிக்கிட்டு, நான் ரீஃபண்ட் ஆயில் தான் எடுத்துருக்கேன், நீங்களும் ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் தடவிட்டு இதை வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து அப்படியே உருட்டிக்கலாம். அந்த கையில் உள்ளங்கையில் வச்சு இப்படி அமுக்கி விட்டோம்னா போதும், நல்லா சேஃபாக வந்துடும் பிஸ்கெட்டு. பாருங்கள், இந்த மாதிரி அமுக்கி இப்படி வச்சுருங்க. கொஞ்சம் கேப் விட்டே வைங்க. நல்லா இப்படி நல்லா உருண்டை பிடிச்சி நல்லா இருக்குங்க பிஸ்கெட். நல்லா நெய் நிறையா ஊற்றுறதுனால அது ஒரு டேஸ்ட்டு நல்லா கூடும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தட்டி இப்படி கேப் விட்டு கேப் விட்டு வைங்க. அதேமாரி எல்லாமே நம்ம எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் வச்சிடலாம். அவ்வளோதாங்க பிஸ்கெட்டுக்கு ஒரு ரவுண்ட் ஷேப். இதேமாதிரி எல்லாமே நம்ம ஒரு உருண்டை பிடிச்சி தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், குக்கர் நல்லா சூடு ஏறிடுச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நான் விட்டுட்டேன். இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம பிஸ்கெட் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு இது வச்சிடலாம். வச்சு அது மேலே தட்டு எடுத்து நம்ம வச்சிடலாம். இந்த மாதிரி கேப் விட்டு விட்டு நீங்கள் பிஸ்கெட்டை அடிக்கிறங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு நல்லா ஒரு ஒட்டும் ஒட்டாது. வச்சிட்டோம் பாருங்கள். இப்போ இது வந்து நம்ம குக்கர் மூடி வந்து விசில் இல்லாமல் ஃபிட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், பிஸ்கெட் நம்ம எடுத்து வச்சிட்டோம். இப்போ குக்கர் வந்து விசில் இல்லாமல் ஃபிட் பண்ணிடலாம். ஃபிட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சிடலாம் டைம். பாருங்கள், இப்போ நெய் பிஸ்கெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது, கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ இது வந்து ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு மூணு பொருள் இருந்தால் போதும். வந்து பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குதுங்க பாருங்கள். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாகிடுச்சு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.